ராமு
யார் ஆளை ஆளை கூப்பிட்றீங்களா?
வந்தான். ராமு வாடா. ராமு டேய் ராமு வா. ராமு வா. வரி வரி ராமு வாடா வா. ராமு டேய்
அண்ணே அண்ணே முட்டாதில்ல.
வாடா. ஆஹா முட்டாது. வாடா ராமு வாடா ராமு வா. வாங்க. தள்ளிக்கிட்டு தான் முட்டும்.
என்ன
தள்ளிக்கிட்டு போனா முட்டும். நீ தொல்லை பேர் ராமு.
ராமா?
எல்லாரும் தலைவர் விடுறேன். இதை இடிக்கிறது வச்சு பேரு ராமு.
ஆ, அவர் தான் இருக்கிறதுலே பெரிய ஆளா?
மாட்டோம் பேருக்கு பெரிய ஆள் தலைவர் வருவேன்.
ஆ, இப்போ நீங்கள் கூப்பிட்டோன்னே கிளம்பி வந்துட்டாரு.
கரெக்டாக வருவேன்.
ஆ, ராமு.
பேர் ராமு.
இப்போ எத்தனை ஆண்டுகளாக நம்ம கிட்ட இருக்குண்ணே?
நம்மகிட்ட இப்போ மாட்டுக்கு வயசு வந்து பதினெட்டு தான். வயசு தாண்டிட்டேன்.
பதினெட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆ ஆ, இப்போ இந்த மாடு தான் ஜல்லிக்கட்டு போகக்கூடிய வகை மாடு,
ஆனால் குத்துவேன், நம்ம தைரியமாக குத்துவேன். இதுதான் இந்த மாடு தான் தைரியம் போய் வயிறா.
ஜல்லிக்கட்டு மாடு. இப்போ நீங்கள் இந்த கிடை மாடுகள் நாட்டு மாடுகள் தான் எல்லாமே.
இப்போ அது வந்து கிட மாடு, நாட்டு மாடு வேறு, கிட மாடு வேறு.
கிடை மாடு இது வந்து ஃபுல்லாக கிடை மாடு.
ஆ
இப்போ இந்த கிடை மாடுல கிடைக்கக்கூடிய குட்டிகளை தான் ஜல்லிக்கட்டுக்கு அனுப்புவீங்களா?
ஆமாம். அது நான் நாங்கள் பால் குடி மருந்து விற்போம்.
ஆ,
நீங்கள் வளர்க்க பொறுத்து இருக்குது.
வளர்க்குறத பொறுத்து. ம், இப்போ ஜல்லிக்கட்டுக்கு விடக்கூடிய எல்லா மாடுகளும் உங்களை மாதிரி இந்த கிடை மாடுகள்லேருந்து போகிறது தான்.
ஆமாம்,
ஆ, கண்ணுக்குட்டி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்களா?
வாங்கிட்டு போயிடுவீங்க.
ஆ ஆ
பால் குடி மருந்து தான் கொடுப்போம். நீங்கள் வளர்க்குற பொறுத்து இருக்குது. குத்துறதும் குத்தாது வளர்க்க பொறுத்து இருக்குது.
ஆ,
ஆனால் எங்கிட்ட போய் பிடிச்சி போனோடனே மூணு நாளைக்கு தண்ணி சாப்பிடாது. மூணு நாளைக்கு சாப்பிடாது.
உங்கள்கிட்ட இருந்து போன பிறகு.
ஆமாம், அப்போ தான் சாப்பிடும்.
ஆ ஆ.
இப்போ ஆனால் ராமு வந்து நம்மக்கிட்ட பதினெட்டு வருஷத்துக்கு மேலே இருக்கார்.
மாட்டு வயசு பதினெட்டு தான், பதினெட்டு தாண்டிட்டான்.
ஆ ஆ இப்போ இந்த கிடையை வழி நடத்தி போகிறவரும் அவர் தான்.
அவரும் தலைவர்.
ஆ, அவர் தான் முன்னாடி போவாரா?
ம் ஆமாம், வலையும் பயங்கர தாண்டுவார்.
வலையை தாண்டுற அளவுக்கு ஜம்ப் பண்ணுமா?
நீங்கள் ஒரு நேசம் நினச்சிட்டீங்க, அதான் தவியான்.
ஆ ஆ ஆ ஆனால் இப்போ நீங்கள் பேசுகிறதெல்லாம் புரியும்.
ஆ ராமு அப்படின்னா அதை தெரியும்.
ஆ ஆ
டே மேய்ச்சல் போனால் டே ராமு அப்படின்னா அப்படி அப்படி திரும்பிடுவான், வெள்ளாம விழுகாது.
ஆ ஆ இப்போ இந்த மாடு உங்களுக்கு பக்கத்தில் இருந்துச்சுன்னா வேறு யாரும் வந்து பய உங்களை அச்சுறுத்தலுக்குலாம் யாரும் வர முடியாதுல்ல? ஆ
அதாமே கிடமாடு வந்து பாசமாக இருக்கும்.
ம்
நீங்களே வந்து இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு பழகிட்டு வச்சுக்கோங்க, உங்கள் மேலே தெரியும்.
ஆ ஆ இப்போ ம நம்ம சொல் பேச்சுக்கெல்லாம் கே கட்டுப்பட்டு பே உணர்வாக இருக்கும்.
ம் எல்லாம் ஆ அது வீட்டில் நாய் வளர்க்குறீங்கள, நாயை காட்டியும் பாசமானது.
ஆ ம் இப்போ இது நம்ம ஊருங்கண்ணா, எங்கேருந்து அழைச்சிட்டு வர்றீங்க?
நாங்கள் வந்து ந நரிக்குடி, நரிக்குடி சாலை.
நரிக்குடி சாலை. ஆ, இந்த மாடுகள்லாம் எந்த ரகம்ண்ணா?
ஆ
என்ன ரகம் இதெல்லாம்?
இது வந்து முத வயரா, கிடமாட்டில் முத வயரா.
ஆ ஆ
இதில் மூ ரெண்டாவது வகை மூணாவது வகை இருக்குது. இது நாங்கள் வச்சுக்க முத வயரா.
ஆ சரிண்ணா. இது என்ன பர்பஸ்ண்ணா? நீங்கள் வளர்க்குறதுல இதில் என்ன மாதிரியான வருவாய் கிடைக்கும்ண்ணா?
ம் இது முத க வயக்காடு கிடாமுத்துனா ஐம்பது மூடை விளையிறதுல எழு மூடை விளையும்.
ம் இதோட உரம் சாணம் வந்து உரமாக இருக்கும்,
மூத்திரம், அது மூத்திரம் விழுகணும், சாணி விழுகணும், அது படுத்து இருந்துச்சு அது அப்படி விளையும், சீதை பொங்கும்.
விளையும். ஆ, அதனால தான் இந்த கிடை மாடுகளை வந்து நில விவசாய இடங்கள்ல நீங்கள் கிடை அமர்த்துவீங்க.
ஆ வச்சுருக்கேன். ஆமாம், நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரை வச்சுருக்கிறது.
ஆ, ஒவ்வொரு ஊர்கள்லையும் உங்களை அழைச்சிக்கிடுவாங்களா?
போனால் அளப்பாங்க.
ஆ
கடை இல்லையா, சாணியை வந்து கேரளா காமிச்சு விட்ருவோம்.
ஓ ஆ ஓ, திருநீர் இதெல்லாம் தயாரிக்கிறாங்க.
அது உரத்தை போட்டுட்டு துண்ணூறு தயார் பண்ணுவான். அது செண்டை போட்டு துண்ணூறு தயார் பண்ணுறான்.
ஓ சரி.
துண்ணூறுக்கு வந்து அவன் தான் ஃபேமஸ்.
ஓ, அதுக்காகவே சாணிகள்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க.
வாங்கிட்டு போய் பாதி உரத்துக்கு போட்டுருவாங்க, பாதி துண்ணூறு தயார் பண்ணிடுவாங்க.
ஆ
நம்ம வந்து அந்த காலத்து சாம்பலை பூசுறோம்ல, இது எரித்து த செண்டு தயார் பண்ணி துண்ணூறு தயார் பண்ணிடுறான்.
ஆமாம். ஆ சரிங்கண்ணா.
அது கேரளாக்காரன் ஐடியா.
ஆ
நான் இந்தியாவில் வந்து படிப்பில் வந்து கேரளாக்காரன் தான் அது நல்லவன்.
ஆமாம். இப்போ நீங்கள் ஊர் ஊராக வந்து கிடை மாடுகளை அழைச்சிட்டு போகிற ஒரு வேலை உங்களுக்கு.
எங்களுக்கு வந்து குலதெய்வம் மாதிரி நாங்கள் வந்து அழிக்க மாட்டோம், வச்சுருப்போம், பரம்பரமாக வச்சுருப்போம்.
ஆ ம் உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் போதகுரு, கெடமாட்டு போதகுரு.
போதகுரு. ஆ.